சகோதர சகோதரிகளே, அன்பு குழந்தைகளே, தன்னுடைய இரத்தத்தால் நம்முடைய மண்ணை, நமது மாவட்டத்தை, நமது திரு அவையை புனிதப்படுத்திய மறைசாட்சி புனிதருமான புனித தேவசகாயம் பெயரால் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவருடைய வாழ்வு நம் அனைவருக்கும் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டான ஒன்றாக அமைந்திருப்பதையும் இன்றைய நற்செய்தியில் நாம் வாசிக்க கேட்டதை போல ஆண்டவர் தன்னை பற்றி பிறர் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை அறிவதற்கு தன்னுடைய சீடர்களிடத்திலே தனியாக அமர்ந்திருக்கும் போது ஒரு கேள்வியை தொடுக்கின்றார். ஏனென்றால் அடிப்படையில் நம்முடைய வாழ்விற்கு தேவையானது அது ஒன்றுதான். முதலில் நான் யார் என்பதை நாம் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் யார் தெரியாமலே வாழ்ந்து செத்து போகிற ஏராளமான மனிதர்களைத்தான் தாங்கிக் கொண்டு இந்த உலகம் சுழன்று கொண்டிருக்கிறது. கடைசி வரையிலும் நான் யார், எதற்காக பிறந்தேன், எதற்காக இந்த பூமியில் வாழ்கிறேன், இறப்பதற்கு முன்னால் நான் என்ன செய்ய வேண்டும், இறந்த பிறகு நான் யாரோடு வாழ வேண்டும் என்பதை பற்றிய முழுமையான உணர்விலேயே வந்துட்டோம், சாப்பிட்றோம், நல்லா தூங்குறோம், அப்புறம் ஒரு நாள் செத்து போகிறோம் என்கிற நினைப்போடு வாழுகிற பெரும்பாலான மனிதர்கள் இந்த உலகை நிரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் இன்றைய கேள்வி நமக்கு மிக முக்கியமானது, குறிப்பாக நம் குழந்தைகளுக்கு முக்கியமானது. நான் யார், நாம் யார் என்பதை பற்றி நாம் தெளிவாக புரிந்து கொள்ளாத வரையிலும் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை நாம் தேடிக்கொள்ள முடியாது. நாம் வந்து போகிற சராசரி மனிதர்களாக இருப்போமே தவிர நாம் வரவில் வைத்து கொள்ளக்கூடிய சிறந்த மனிதர்களாக நம்மை மாற்றிக்கொள்வது என்பது இயலாத காரியம். எனவேதான் இயேசு இந்த கேள்வியை தன்னுடைய சீடர்களிடத்திலே அன்போடு கேட்கிறார், என்னை பற்றி பிறர் என்ன சொல்லுகிறார்கள்? எனவே அவர்கள் ஒவ்வொருவரும் பல பதிலை சொல்லுகிறார்கள். எல்லோரும் ஏதாவது இறைவாக்கினரோடு கூடிய பதிலை சொல்லுகிறார்கள். எலியா என்கிறார்கள், திருமுழுக்கு யோவான் என்கிறார்கள். இப்படி ஒரு இறைவாக்கினருக்குரிய அவருடைய கடமையை அவர்கள் மிக தெளிவாக இயேசுவுக்கு சுட்டிக்காட்டுகிறார்கள். ஆனால் பேதுரு மிக தெளிவான விடையை சொல்லுகிறார், நீர் கடவுளின் மெஸ்ஸியா அல்லது கடவுளின் இறைமகன். மெஸ்ஸியா என்றால் நமக்கு தெரியும், விடுதலை தருவதற்காக வந்திருக்கிறவர், நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருக்கின்ற எல்லாவற்றிலிருந்தும் நமக்கு விடுதலையை தரக்கூடியவர் என்பதை மிக தெளிவாக பேதுரு சொல்லுகிறார். இதை நீங்களாக யாருக்கும் சொல்ல வேண்டாம் என்று இயேசு அவர்களுக்கு அன்போடு கட்டளையிடுகிறார். தன்னுடைய சீடர்களாவது தன்னை புரிந்து கொண்டார்கள், அது போதும் என்கிற மகிழ்ச்சி ஆண்டவருக்கு வந்திருக்க வேண்டும். ஒருவேளை நம்மிடத்தில் கேட்டால் நாம் ஆண்டவரை யார் என்று சொல்லுவோம் என்கிற ஒரு பெரிய கேள்வியும் எழுகிறது. எனவே இன்றைய வாசகங்கள் நமக்கு இரண்டு பாடங்களை கற்றுத்தருகின்றன. ஒன்று, நான் யார் என்பதை பற்றி, என்னை சமூகம் என்ன எண்ணத்தை கொண்டது என்பதை நான் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் யார், எதற்காக இருக்கிறேன் என்கிற நம்முடைய இருந்தது. எனவேதான் அவரால் டிலனாயை கண்டுகொண்ட பொழுது, அவருடைய வார்த்தைகளை கேட்கிற பொழுது வாழ்க்கையினுடைய இன்னொரு பக்கத்தையும் புரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை அவர் பெற்றுக்கொள்ளுகிறார். எனவே தன்னுடைய வாழ்க்கைக்கு ஒளியாக இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்ட பொழுது அவரே தன்னுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்ட முடியும். எத்தனை துன்பங்கள் தன்னை புடமிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் தான் யார் என்பதை அவர் மிக தெளிவாக கண்டுகொண்டார். இனிமேல் என்னுடைய வாழ்வு கடவுளுக்கு சான்று பகர்கிற ஒரு வாழ்வாக மட்டுமே இருக்குமே தவிர வேறு எதுவாகவும் இருக்காது என்பதை தெளிவாக சொல்லுவார். நம்முடைய திரு அவையினுடைய பாதுகாவலர், பொதுநிலையினரின் பாதுகாவலராக அறியப்படுகின்ற புனித தாமஸ் மூர் இந்த வார்த்தைகளை சொல்லுவார். அவர் கடை அவருடைய அவருக்கும் மன்னனுக்கும் இடையே பிரச்சனை வருகிறது. மன்னன் அவரை பிடித்து சிறையில் அடைக்க ஆணையிடுகிறார். இங்கிலாந்து நாட்டினுடைய சான்சலர் என்கிற உயர்வேந்தர் என்கிற பதவியில் இருந்த அவர் சிறையில் இருக்கிறார். பல தடவை மன்னன் அவருக்கு தூது விடுகிறான், நீ தயவு செய்து என்னை உன்னுடைய மன்னனாக, நானே திரு அவையினுடைய தலைவர் என்பதை ஏற்றுக்கொள் என்று சொல்லுகிறார். ஆனால் தாமஸ் மூர் மறுத்து விடுகிறார், நடக்கவே நடக்காது, நீ ஒரு மன்னனாக என்னை மதிக்க மாட்டாயே என்று கெஞ்சி கூட கேட்டு பார்க்கிறான் மன்னன் எட்டாம் ஹென்றி. ஆனால் தாமஸ் மூர் தெளிவாக சொல்லுகிறார், அரசே நான் உங்களை நேசிக்கிறேன், இதுல மாற்றுக்கருத்தே கிடையாது, என்னுடைய நாட்டினுடைய அரசராக நான் உங்களை மதிக்கிறேன், ஆனால் என்னுடைய வணக்கத்திற்குரியவர் யார் என்று கேட்டால் அது கிறிஸ்து அரசர் தான் என்று சொல்லிவிடுவார். நீங்க இரண்டாவது தான், இந்த நாட்டினுடைய அரசராக உங்களுக்கு என்னுடைய முழு மரியாதை உண்டு, ஆனால் என்னுடைய வணக்கத்திற்குரியவர் அனைத்துலக அரசராகிய என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்று சொல்லுவார். அவர் மறை சாட்சியாக அவர் இறந்து போனார். அவர் தான் நம்முடைய நூற்றி இருபது கோடி கத்தோலிக்க பொதுநிலையினரை கொண்ட இந்த திரு அவைக்கு பாதுகாவலராக இருக்கின்றார். வருகின்ற மாதம் பதினைந்தாம் தேதி இந்திய திரு அவையினுடைய பொதுநிலையினரின் பாதுகாவலராக அறிவிக்கப்பட இருக்கிறார் நம்முடைய மண்ணின் மைந்தர் புனித தேவசகாயம். எனவே அவரும் அப்படித்தான் அதை கண்டுகொள்கிறார். தான் யார், எதற்காக பிறந்திருக்கிறோம், அப்படியானால் நான் இந்த மண்ணில் பிறந்திருப்பது கடவுளுக்கு சாட்சியம் பகர்கின்ற ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காக மட்டுமே என்பதை நற்செய்தி நூலில் மத்தேயு எழுதிய நற்செய்தி பகுதியிலே ஐந்தாம் அதிகாரத்தில் ஆண்டவர் இந்த ஒரே ஒரு கட்டளையைத்தான் தன்னுடைய சீடர்கிட்ட கேட்பார். நீ பெருசா ஒன்றும் செய்ய வேண்டாம், குறைந்தபட்சம் உன்னுடைய வார்த்தைகள், உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற அந்த வார்த்தைகள், உன்னுடைய எண்ணங்கள், உன்னுடைய செயல்பாடுகள் கடவுளுக்கு பெருமையை தரக்கூடியதாக இருக்கட்டும், அவருக்கு மாட்சியை தரக்கூடியதாக இருக்கட்டும். அதை கேட்கிறவங்க ஏன்டா இவன் எல்லாம் பிறந்தான் அப்படின்னு சொல்லாம எவ்வளவு அற்புதமான மனிதர் இவர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வார்த்தைகளும் எண்ணங்களும் செயல்பாடுகளும் அமைந்தால் மட்டும் போதும். அதுவே நாம் கடவுளுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய கைமாறு என்பதை இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு புலப்படுத்துவார். இன்று இயேசுவும் அதையே தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் செய்கிறார். சமாரிய பெண்ணிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது சீடர்கள் உணவு வாங்கி கொண்டு வருவார்கள்.
இயேசு நான் ஏற்கனவே இப்போ வேண்டாம் அப்படிம்பாரு. வேறு ஒருவேளை வேறு யாராவது இயேசுவுக்கு உணவு கொடுத்திருப்பார்களோ என்று அவர்கள் சிந்திக்கிற பொழுது ஆண்டவர் சொல்வார், இல்லை, என் தந்தை நான் செய்து முடிக்க எனக்கு கொடுத்தனுப்பிய வேலையை செய்வதே என் உணவு என்று ஆண்டவர் சொல்லுவார். எனக்குன்னு ஒரு திட்டம் இருக்கு. இந்த பூமியில் பிறந்திருக்கிற எனக்கு ஒரு திட்டம் இருக்கிறது, ஒரு புல் பொன்றிற்கும் திட்டம் இருக்கிறது. எனவே அந்த திட்டத்தை செயல்படுத்துவது, அது செயல்படுத்த வேண்டும் என்றால் அதற்கு முன்னுதாரணமாக ஆண்டவர் நமக்கு கற்றுத் தருவதெல்லாம் முதலில் நான் யார், கடவுளுடைய திட்டம் என்னுடைய வாழ்க்கையை பொறுத்த மட்டில் என்ன என்பதை உணராமல் இருக்கிற பொழுது நம்மால் அந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியாது. எனவேதான் வெறும் மேம்போக்கான ஒரு வாழ்க்கையை, அர்த்தமற்ற ஒரு வாழ்க்கையை, கடவுளுக்கு ஏற்பில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து மடிந்து போகிற மனிதர்களாக நாம் மாறி போகிறோம். இதைத்தான் பாரதி தன்னுடைய அழகு கொஞ்சம் தமிழில் அழகாக நான்கே வார் வரிகளில் சொல்லுவான். யார் நான், யார் இந்த மனிதர்கள் யார் என்பதை பற்றி சொல்லுகிற பொழுது சுருக்கமாக சொல்லிவிடுவார். தேடி சோறு நிதம் தின்று பல சின்னம் சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட செயல்கள் செய்து நரை கூடி கிளறுவமைதி பின் கூற்றுக்கு இறையனமாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல என்னையும் நினைத்தாயோ இல்லை என்று சொல்லுவான். நம்ம லைஃப் மொத்தம் இவ்வளவுதாங்க. பிறக்கிறோம், சாப்பிட்றதுக்காக ஓடுறோம், கொஞ்சம் மற்றவங்களை பற்றி பேசுகிறோம், நிறைய துன்பங்களை அனுபவிக்கிறோம், நம்மளால முடிஞ்ச அளவு மற்றவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறோம், வயசாகுது, யமன் வந்து கூட்டிட்டு போயிடுவோம். இதுதான் ஒரு வாழ்க்கையை ஓடிக்கொண்டிருக்கிறது. காலையில சாயங்காலம் வரை சிந்திச்சு பார்த்தா இதுதான் நடந்திருக்கும். ஆனால் நான் அப்படி இல்லை என்பதை பாரதி வாழ்ந்து காட்டிவிட்டு சென்றிருக்கிறான். அதை போலத்தான் இயேசுவும் வெறும் முப்பத்தி மூன்று வயதிற்குள்ளால் தான் தந்தை தனக்கு செய்து முடிக்க அனுப்பிய வேலையை முழுமையாக செய்துவிட்டு எல்லாம் நிறைவேறிற்று என்று முழுமையாக தன்னை சிலுவையில் ஒப்புக் கொடுக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை பெற்றிருந்தார். அப்ப நம்ம என்னை கேட்டு பார்க்க வேண்டியதெல்லாம் தான் யார் என்பதை தெரிந்து கொண்டு, தன்னுடைய வாழ்வினுடைய திட்டம் என்பதை தெரிந்து கொண்டு, அதற்காக தலையையே விலையாக கொடுக்க வேண்டியிருந்தாலும் பரவாயில்லை என்று மறைசாட்சியாக இறந்து போன நம்முடைய பாதுகாவலர் நமக்கு கற்றுத் தருவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நாமும் இந்த பூமியில் இறைவனின் பிள்ளைகளாக, இறைவனின் தூதுவர்களாக அனுப்பி வைக்கப்பட்டவர்கள். இறைவனுடைய கரங்களாக, கால்களாக, கண்களாக, இமைகளாக வாழ்வதற்கு நாமும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை ஆழமாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் எப்போதுமே நாம் வரவாக இருக்க வேண்டுமே தவிர இந்த பூமி வந்து போகிறவர்களாக மட்டும் இருந்துவிடக்கூடாது. இந்த பூமி நம் பயன்பெற வேண்டும், மானுடம் பயன்பெற வேண்டும். இந்த பூமியில் ஒரு சிலருடைய புன்னகைக்காவது நாம் காரணமாக இருக்க வேண்டும். ஒரு பொழுதும் பிறருடைய கண்ணீருக்கு காரணமாக அமைந்து விடக்கூடாது. இதுதான் அவர் இருந்தால் எப்படி நிபந்தனையின்றி அன்பு செய்வாரோ, அவர் இருந்தால் நம்மை குணப்படுத்துவாரோ, அதை போல நாம் பிறருக்கு இருக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் பிறருக்கு சுமைகளாக, பிறரை நாம் அழ வைப்பவர்களாக, பிறருடைய கண்ணீரை சிந்த வைப்பவர்களாக, அவர்களுடைய மன அமைதியை கெடுப்பவர்களாக நாம் மாறிவிடக் கூடாது என்பதுதான் கடவுளுடைய திட்டமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் தான் இறை ஆட்சி நிலை பெற முடியும் என்பதை ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்கள் வழியாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அப்படித்தான் இன்று நாம் விழா கொண்டாடுகின்ற புனிதர்களான காஸ்மஸ் அண்ட் தமியான், இந்த இருவரும் சகோதரர்கள். இப்போதைய பகுதியான துருக்கி நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள். இருவரும் மருத்துவர்கள், இளம் வயதினர். அவர்கள் இயேசுவை தங்களுடைய கடவுளாக ஏற்றுக்கொண்ட அராபியர்கள், அரேபிய இனத்தை சார்ந்தவர்கள். எனவே டயோக்ளேசியன் மன்னன் காலத்தில் அவர்களுக்கு ஆணை வருகிறது, நீங்கள் பொது இடத்தில் உங்களுடைய கடவுளை மறுதலிக்க வேண்டும். மறுதலிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? அங்கே சில கடவுளர்களுடைய சிலைகளை வைப்பார்கள், அவற்றிற்கு நீங்கள் தூபம் காட்ட வேண்டும், அவற்றை வணங்க வேண்டும். அப்படின்னா போதும். அரசனுடைய சிலையும் அதில் இருக்கும், பேரரசர். ஆனால் அவர்கள் மறுத்து விடுகிறார்கள். எனவே அவர்களும் அவர்களுடைய மூன்று சின்ன தம்பிமார்களும் ஒரு நேரத்தில் கொலை செய்யப்படுகிறார்கள். இவர்கள் இருவரும் வாழ்நாள் முழுவதும் இலவசமாக, இப்பதான் நம்ம பத்திரிகைகள் எல்லாம் படிக்கிறோம், அஞ்சு ரூபா டாக்டர், பத்து ரூபா டாக்டர், காசு வாங்காத டாக்டர் எல்லாம். மூன்றாம் நூற்றாண்டிலேயே முழுவதுமாக காசு வாங்காமல், சில்வர்லெஸ் டாக்டர்ஸ் என்பது அவர்களுடைய பெயர், பணம் எதுவும் வசூலிக்காமல் இலவசமாக கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட கொடையை இலவசமாக கொடுத்தவர்கள். எனவேதான் மக்களால் அதிகம் அன்பு செய்யப்பட்டவர்கள். அவர்களிடம் வந்தவர்கள் எல்லாரும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள், கிறிஸ்தவத்தை தழுவினார்கள். ஒரு நகரமே கிறிஸ்தவம் ஆவதற்கு கடவுள் இந்த இருவரையும் தேர்ந்து கொள்ளுகிறார். அவர்களுடைய வாழ்வு மிக எளிமையான வாழ்வு, எந்த விதமான காசும் வசூலிக்காம. நம்ம டாக்டர்ஸ் பற்றி அப்படி சொல்ல முடியாது, இருந்தாலும் அந்த டாக்டர்ஸ் அப்படிதான் இருந்திருக்காங்க. ரெண்டு பேரும் மிக மிக தாழ்ச்சியோடு தங்களை கடவுளுக்கு முழுமையாக கையளிக்கிறார்கள். அதனால் எல்லோராலும் அன்பு செய்யப்பட்டார்கள். அவர்களை பார்த்து ஏராளமான பேர் கிறிஸ்தவத்தை தழுவுகிறார்கள். அந்த கிறிஸ்தவத்தை தழுவதை பார்த்து மன்னன் பேரச்சம் கொள்ளுகிறான், பெரும் கோபம் கொள்ளுகிறான். அவர்களுடைய தலையை துண்டி, அவர்களுக்கு பல்வேறு விதமான தண்டனைகள், முதலில் கட்டி வைக்கப்பட்டு, அம்புகள் எய்யப்பட்டு, தீ வைக்கப்பட்டு, ஒரு விதத்திலும் கொல்ல முடியவில்லை என்று கடைசியில் அவர்களை தலையை வெட்டி கொலை செய்ய ஆணையிடுகிறான். அப்படி இறந்து போனவர்களை திரு அவை அந்த நூற்றாண்டிலிருந்தே மருத்துவத்துறையில் சேவை செய்கின்ற நம்முடைய உறவுகளுக்காக சகோதர சகோதரிகளுக்கு பாதுகாவலர்களாக அறிவித்திருக்கிறது. இவர்கள் கற்றுத்தரும் பாடமும் அதான். நாங்கள் இப்போது இறைவனை தெளிவாக புரிந்து கொண்டோம்.
இலவசமாக பெற்றுக்கொண்டீர்கள், இலவசமாக கொடுங்கள் என்று சொன்னார் ஆண்டவர். ஒருவேளை மருத்துவ சேவையை நம்மால் இலவசமாக கொடுக்க முடியாதா இருக்கலாம், ஆனால் அன்பை கொடுக்கலாம், புன்னகையை கொடுக்கலாம், நல்ல ஆறுதல் தருகிற வார்த்தைகளை கொடுக்கலாம், நமக்கு இருக்கின்ற கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி கொடுக்கலாம், உடனிருப்பை கொடுக்கலாம், ஓடோடி சென்று உதவி செய்வதை கொடுக்கலாம். இப்படி காசு பணம் இல்லாமல் கொடுப்பதற்கும் ஏராளம் கடவுள் நம்முடைய இதயத்தில் கொடுத்து வைத்திருக்கிறார். அவற்றை கூட கொடுக்காமல் என்னை அன்பு செய்வதற்கு யாரும் இல்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிற, அன்பிற்கு பிச்சை எடுக்கிற பெரும்பாலான மனிதர்களைத்தான் நான் பார்த்திருக்கிறேனே தவிர, எனக்கு கடவுள் ஏராளம் கொடுத்திருக்கிறார். நேரத்தை கொடுத்திருக்கிறார், திறமைகளை கொடுத்திருக்கிறார், வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார், பிறரோடு உடன் இருப்பதற்கான வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். இதையெல்லாவற்றையும் சிந்திக்காமல் நாம் மட்டும் என்று சிந்திக்கிற சுயநல கோட்டைக்குள் கூடுகட்டி தொங்கிக் கொண்டிருக்கிற பல மனிதர்கள் இந்த பூமிக்கு பாரமாக மாறி போகிறார்கள். எனவேதான் இயேசு அதை கேட்கிறார், நம்மிடமும் கேட்க சொல்லுகிறார். நீ யார்? நீ யார்? உன்னுடைய வாழ்வின் நோக்கம் என்ன? கடவுள் உனக்காக வைத்திருக்கிற திட்டம் என்பதை நீ முழுமையாக அறிந்திருக்கிறாயா? இறப்பதற்கு முன்னால் என்ன விரும்புகிறாய், எதை செய்து முடிக்கப் போகிறாய் என்ப உனக்கு தெரியுமா என்பதை ஆண்டவர் சொல்ல விரும்புகிறார். இன்றைய முதல் வாசகத்திலே நாம் கேட்டோம். ஆண்டவர் அழகாக சொல்வார், பழைய கோயில் இடிஞ்சு தரமட்டமாய் கிடக்கு, நான் ஒன்றை எழுப்புவேன், அது மிகப்பெரிய மாட்சிக்குரியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இன்னும் அதை கோயில் நினைச்சிட்டு இருக்கிறோம், அது கோயில் கிடையாது. இயேசு அழகாக சொல்வார், அந்த கோயில் மனிதர்களாகிய நாம் தான். ஏனென்றால் இயேசு தன்னை எதிர்த்தவர்களுக்கு, விமர்சித்தவர்களுக்கு சொன்னதெல்லாம், இந்த கோயிலை இடித்து விடுங்கள், மூன்று நாளில் அதை கட்டி எழுப்புவேன் என்று சொல்லி தன்னுடைய உடலை அவர் ஒரு கோயிலாக அறிவிக்கிறார். எனவே உலகத்திலேயே மிகச்சிறந்த கோயில் எது என்று சொன்னால், மிகச்சிறந்த ஆலயம், கடவுள் தங்கி வாழ விரும்புகிற ஒரு ஆலயம் எது என்று சொன்னால் அது மனிதர்களாகிய நாம் தான். இறைவனுடைய படைப்பிலே மிக அழகான கோவில், மிக மாட்சிமையுடைய கோயில், இறைவன் விரும்புகிற கோவில் நம்முடைய உடல் தான், நாம் தான். நாம் இறைவன் தங்கி வாழுகிற ஆலயமாக இன்றைக்கு இருக்கிறோமா? அதைத்தான் கேட்டு பார்க்க வேண்டும். இந்த நற்செய்தி பகுதியை படித்த பொழுது நான் யார் என் மக்கள் சொல்கிறார்கள் அப்படின்னு சொன்னோன்னு எனக்கு ஒரு பழைய கதை ஒன்று ஞாபகம் வந்துச்சு. எப்போது நான் மனதில் இருத்தி கொள்ளுகிற ஒரு கதை. அது வந்து ஒரு மிகப்பெரிய செல்வந்தன் ஒருவன் ஒரு குருவை பார்க்க சென்றான். குருவிடத்திலே உரையாடி கொண்டிருக்கிறான். உரையாடி கொண்டிருக்கிற பொழுது வெளியே ஒரு சவ ஊர்வலம் போனது. போன உடனே தன்னுடைய சிஷ்யர்களில் ஒருவரை குரு அழைக்கிறார். அழைத்து சொல்லுகிறார், தம்பி போய் பார்த்துட்டு வாப்பா, இந்த பிணம் மோட்சத்துக்கு போதா நரகத்துக்கு போதா, போய் பார்த்துட்டு வா அப்படின்னு.
இவன் கொஞ்ச நேரம் போய் பார்த்துட்டு வந்து சொன்னா, ஐயா இது நரகத்துக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட்டுட்டு போயிட்டான். இந்த செல்வந்தருக்கு ஒரு ஆசை, ஆகா இந்த ரகசியம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னு சொன்னா நம்மளும் அதை போல செய்து மோட்சத்துக்கு போயிடலாமே அப்படின்னு சொல்லி. ஆனாலும் குருவிடத்தில் கேட்பதற்கு கொஞ்சம் பயம். அவர்கிட்ட ஏதாவது இடைமறித்து கேள்விகள் கேட்டால் அவருக்கு கோபம் வந்துடும். கோபம் வந்தால் சபிச்சிருவார். அதனால பயந்து அப்படியே போயிட்டான். அடிக்கடி குருவை சந்திக்க வருவது வழக்கம். மீண்டும் ஒருமுறை அப்படி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது பார்த்தா இதை போல ஒரு பிண ஊர்வலம் நடக்கிறது. அவர் அவனிடத்திலே சொல்லுகிறார், அது சொல்லி தம்பி வாப்பா அப்படின்னு சொல்லி போய் பார்த்துட்டு எங்க போகுது. அவன் வந்து சொல்றான், ஐயா இந்த பிணம் மோசத்துக்கு போகுது அப்படின்னு சொன்னான். இப்ப இவனுக்கு ஆசையை அடக்கவே முடியல. சபிச்சாலும் பரவாயில்ல கேட்டுரும் என்ற துணியோடு அவனிடத்துல கேட்கிறான், ஐயா ஒரு ஆளு வாழ்ந்து இறந்த பிறகு மோட்சத்துக்கு போறாரா நரகத்துக்கு போறாரான்னு இவ்வளவு செகண்ட்ஸ்ல கண்டுபிடிக்கிறீங்களே, எப்படி? அதுக்கான ரகசியம் என்ன? எதை வைத்து தீர்மானிக்கிறீர்கள்? சொல்லி தந்தீங்கன்னா நானும் அதையே செய்து மோட்சத்துக்கு போயிருவேன் அப்படின்னு சொல்லுவார். அவர் சொல்லி, அதெல்லாம் பெரிய சீக்கிரட் எல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. நான் சொன்ன உடனே என் சீடம் போவான். போகும்போது அவங்க கூட மிக்ஸ் பண்ணிடுவான் அந்த கூட்டத்திலேயே. போகும்போது கடைசியில போறவங்க கொஞ்சம் பேர் வெறும் கதை பேசுறதுக்குன்னு வருவாங்க. முதல்ல இருந்தே வருவோமே, அந்த பிணத்தோடு போகிறவர்கள் வந்து நெருங்கிய உறவினர்கள். அவங்க வந்து அழுதுகிட்டு அல்லது சோகத்தோடு அப்படியே வாய் பொத்திட்டு அப்படியே போயிட்டு இருப்பாங்க. பெருசா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ரெண்டாவது ஒரு குரூப் வாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸு. பொதுவாகவே வந்து கொஞ்சம் நல்ல விஷயங்களை மட்டும் சார் ஒருத்தனை இழந்துட்டோமே, இப்படி போயிட்டானே, இந்த வயசுல போயிட்டானே அப்படின்னு பேசுவாங்க. அதுக்கு பிறகு ஒரு கூட்டம் போகும். அதான் உண்மையான கூட்டம். அவங்க தான் வந்து அவனை பற்றிய உண்மையெல்லாம் சொல்லுவாங்க. இவங்க ஏன்னா இவங்க நேரடி சொந்தமும் கிடையாது, நெருங்கின உறவும் கிடையாது, நண்பர்களும் கிடையாது. எனவே இவங்க வந்து பொதுவாக பேசுவாங்க, ஐயோ விளங்காதவன், கடவுள் இப்போவாது கண்ணை திறந்தாரு, இனி நல்ல காலம், இனி இந்த ஊர் நிம்மதியா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவன் எங்க போவான்? எங்க போவான்? நரகத்துக்கு. ஆனா ஒரு சிலரை பற்றி பேசும்போது, ச்சே எவ்வளவு நல்ல ஆளா இருந்தாரு, இப்ப பார்த்தாலும் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அன்போட பேசுவாரு, யார் போனாலும் முடியலைன்னா கூட ஒரு சின்ன உதவி செய்து தான் அனுப்புவாரு, அவரை பார்த்தாலே சந்தோஷமா இருக்கும், இந்த மனுஷன் கொஞ்ச நாள் கூட வாழ்ந்திருந்தா நமக்கு எல்லாம் எவ்வளவு நல்லா இருந்திருக்கும், கடவுள் இப்படி வரை எடுத்துட்டாரே அப்படின்னு அவங்க பேசுறாங்க அப்படின்னு சொன்னா அவர் எங்க போவாரு? அவர் மோட்சத்துக்கு போவார். இதுதாங்க சீக்கிரட் அப்படின்னாரு. உங்களை பற்றி நீங்க இல்லாத போது மற்றவங்க என்ன சொல்லுவாங்க? உங்க உறவுகளிலிருந்து உடனிருப்பவர்களிடமிருந்து மற்றவர்கள் வரையிலும் இதுதான் நிறைவாழ்வை பெற்றுக்கொள்ளப் போகிறோமா இல்லை நிறைவாழ்வை இழக்கப் போகிறோமா என்பதற்கான அடையாளம். நம்முடைய வாழ்வு ஒரு பெரும் கோயிலாக மாறி இருக்கிறதா இல்லை சபிக்கப்பட்ட ஒரு இடமாக இருக்கிறதா என்பதற்கான ஒரு அடையாளம். உடைந்து கிடக்கிற, நொறுங்கி போன, எல்லோரும் பார்த்து சீ என்று சொல்லுகிற ஒரு ஆலயமாக இல்லாமல், மாறாக பார்க்கிற பொழுதே ஆகா எவ்வளவு அழகான ஒரு ஆலயமாக இருக்கிறது என்று பிறர் வியக்கும் வண்ணம் இருப்பதைப் போல மனிதர்களிலும் ஐயோ அவன் பக்கத்திலே போயிடாத, துசனை கண்டா தூர விலகு அப்படின்னு எல்லாம் சொன்ன அந்த இல்லாமல் நாம் அதை தாண்டி ஆகா எவ்வளவு நல்ல மனுஷன், எவ்வளவு அன்பா பேசுறாங்க, முன்ன பின்ன தெரியாது இருந்தாலும் ஓடி வந்து உதவி செய்தாங்க, நான் கஷ்டத்துல இருந்தேன் ஓடி போய் ஒரு உதவி கேட்டேன், கடவுளை போல எனக்கு பார்த்து செய்தாங்க அப்படி என்று சொல்லுகிற கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஆலயங்களாக நாம் இருக்கிறோமா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏனென்றால் இறைவன் மற்ற எதையும் பார்ப்பதில்லை. நம்ம எவ்வளவு அழகா இருக்கோம், எவ்வளவு பெயிண்ட் அடிச்சிருக்கோம், எவ்வளவு பெரிய வீடு வச்சிருக்கோம், இதெல்லாம் கடவுளுக்கு தேவையற்ற அளவுகோல்கள். பழைய ஏற்பாடு மிக தெளிவாக சொல்வது போல கடவுள் மனிதனின் இருதயத்தை பார்க்கிறார், அவனுடைய உள்ளத்தை பார்க்கிறார். உள்ளத்தை ஊடுருவி பார்க்கிற திறமையும் தகுதியும் நம் தந்தைக்கு மட்டுமே உண்டு. ஏன்னா நாம் அவருடைய பிள்ளைகள். உள்ளத்தை பார்க்கிறவர் உள்ளம் எவ்வளவு ஒழுங்காக இருக்கிறது, நேர்த்தியாக இருக்கிறது, நிறைவாக இருக்கிறது, உள்ளத்தில் என்ன இருக்கிறது என்பதை மிக தெளிவாக ஆண்டவருக்கு தெரிந்து கொள்ள முடியும். என்னை பார்த்தாருன்னு சொன்னா நம்ம பேசின பொய்கள், வாயை திறந்த போதெல்லாம் பேசின புரணிகள், நம்ம வாயிலேருந்து வந்த கெட்ட வார்த்தைகள், அடுத்தவனுக்கு எதிராக செய்த செயல்பாடுகள், நம்முடைய கூட இருப்பவங்களை அள வைத்த தருணங்கள், ஒருவருக்கு உதவியாக இல்லாமல் சுமையம் சுமையாகி போன நிமிடங்கள், இவையெல்லாம் நம்முடைய இதயத்தில் குப்பை கூளங்களாக நிறைந்து கிடக்கிற பொழுது இந்த திருப்பீடத்தில் நமக்காக உடைக்கப்படுகின்ற தெய்வீக வல்லமை பொருந்திய ஆண்டவர் எப்படி நிம்மதியாக இங்கே வந்து தங்க முடியும்? இதான் நிறைய பேர் எங்கிட்ட வந்து சொல்லுவாங்க, ஃபாதர் நாங்கள் நல்லா ப்ரேயர் பண்ணி பார்க்குறோம், ஒன்றும் நடக்க மாட்டேங்குதுன்னு. அப்போ நடக்கணும்னு சொன்னால் முதல்ல இடத்தை தூய்மையாக்கணும், அவரை கூப்பிடணும். எம்மாவுஸ் சீடர்கள் சொன்னதை போல, ஐயா மாலை ஆயிற்று, எங்கு செல்வீர், வாரும் வந்து எங்களோடு தங்கும் என்று சொன்ன பொழுது ஆண்டவர் மகிழ்ச்சியோடு அவர்களோடு செல்கிறார், அவர்களோடு இறை வார்த்தையை பகிர்ந்து கொள்கிறார். அப்பத்தை உடைக்கிற பொழுது அவர்கள் கண்கள் திறந்து கொள்ளுகின்றன, இயேசுவை கண்டு கொள்ளுகிறார்கள். அவர் காணாமல் போய்விடுகிறார், ஆனால் அவர்களுடைய இதயத்திற்குள் நிறைந்து விடுகிறார். அவர்கள் அப்போதுதான் சொல்லுகிறார்கள், அவர் இறை வார்த்தையை பேசிக் கொண்டிருக்கிற பொழுது நம்முடைய உள்ளங்கள் பற்றி எரிந்ததை நாம் உணரவில்லையா என்று அன்போடு சொல்லிக் கொள்ளுகிறார்கள். மீண்டும் சீடர்களை தேடி ஓடி எருசலேமுக்கு வருகிறார்கள். இயேசுவுக்கு சாட்சியாக இறந்து போனவர்களில் எம்மாவுஸ் சீடர்களும் உள்ளடக்கம். அன்புக்குரியவர்களே, நாம் இதுவரையிலும் வாழ்ந்த வாழ்க்கையை பற்றி கடவுள் கணக்கு கேட்டால் என்ன கணக்கை வைத்திருக்கிறோம்?
நம்முடைய உனக்கு நான் பேச வாய்ப்பு தந்தேனே, இதுவரை உன்னுடைய பேச்சால் எத்தனை பேருக்கு வாழ்வளித்திருக்கிறாய், குணப்படுத்தி இருக்கிறாய், ஆறுதல் அளித்திருக்கிறாய், மகிழ்ச்சியை கொண்டு வந்திருக்கிறாய் என்று கேட்டால் நாம் எத்தனை கணக்கு வைத்திருக்கிறோம்? உனக்கு அழகான உடலை படைத்து தந்தேனே, நான் வாழ்வதற்காக அந்த உடலை நீ என்ன செய்து வைத்திருக்கிறாய் என்று கேட்டால் நாம் என்ன கணக்கை கொடுக்க போகிறோம்? நம்மை சுற்றி வாழுகிற உறவுகள் நம் மீது வைத்திருக்கிற மதிப்பீடுகள் என்ன? பாரதி சொன்னதைப் போல இன்னும் வயிற்றை நிரப்பி பேசிக்கொண்டு வாழுகிற வேடிக்கை மனிதர்களைப் போல நாம் இருக்கிறோமா? இல்லை, நமக்காக மூன்று ஆணிகளுக்கு மத்தியில் தொங்கி தன்னுடைய கடைசி சொட்டு இரத்தத்தையும் சிந்தி நம்மை மீட்டெடுத்து எதற்கும் நீ அஞ்சாதே, நான் இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர், இனிமேல் உங்களை நான் நண்பர்களை ஏற்றுக்கொண்டேன் சொன்ன நம்மையும் நண்பர்களாக ஏற்றுக்கொண்ட நம் ஆண்டவர் நம்மிடத்தில் வாழுவதற்கு வசதியாக நாம் ஒரு இல்லத்தை தயாரித்து வைத்திருக்கிறோமா என்று நாம் கேட்டு பார்க்க வேண்டும். நம்முடைய நாம் என்கிற ஒரு மனிதன் ஆண்டவருடைய கோயிலாக வாழ்கிறோமா இல்லையா? இந்த கோயில் இன்னும் உடைந்து கிடக்கிறது என்றால், நொறுங்கி கிடக்கிறது என்றால், இன்னும் தூய்மைப்படுத்தப்படாமல் கிடக்கிறது என்றால், ஆண்டவர் அழைப்பதெல்லாம் என்னுடைய திருமுன்னிலையில் வந்திருக்கின்ற நீ உன்னை தூய்மையாக்கிக் கொள்வதற்காக, நான் உன்னோடு வந்து உடன் வாழ்வதற்காக உன்னையே தயாரித்துக்கொள், நான் உன்னோடு வருகிறேன், நான் உன்னோடு வந்து வாழ தயாராக இருக்கிறேன். வீட்டுக்கு முன்னாடி மட்டும் எழுதிப்பட்ட போதாது, இயேசுவை வீட்டின் தலைவர்னு சொல்லிட்டு வீட்டில் டெய்லி சண்டை பிடிச்சிட்டு இருந்தா நல்லா இருக்கும். அவர் அங்கே வாழ முடியாது, அவருக்கு அதெல்லாம் பிடிக்காது. எனவே இயேசுவை வீட்டின் தலைவர் அப்படின்னு சொன்னா உள்ளாடி அன்பு இருக்கணும், இரக்கம் இருக்கணும், கனிவு இருக்கணும், கணவன் மனைவி மீது மரியாதை வச்சிருக்கணும், அந்த குழந்தைகள் மீது நிறைவான பாசம் வைத்திருக்க வேண்டும், அவர்களுடைய குரலுக்கும் செவி கொடுக்க வேண்டும், அக்கம் பக்கத்தாரை தன்னை போல நேசிக்கக்கூடிய பண்பையும் பெற்றிருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் கோவிலாக மாறுகிறோம். நம்மிடத்தில் வாழ்வதற்கு கடவுள் சம்மதித்து வருகிறார். இல்லை என்றால் கடவுள் கண்டிப்பாக நம்மோடு வாழ்வது என்பது இயலாத காரியம். தொடக்க நூல் சொல்வது போல, எப்போது ஆதாமும் ஏவாளும் ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியவில்லையோ, எப்போது பாவம் செய்ய துணிகிறார்களோ, ஏதேன் தோட்டத்திலிருந்து கடவுள் அவர்களை துரத்தி விடுகிறார். எப்பொழுது நாம் நம்முடைய குடும்பம், என்னுடைய சுயநலம், என்னுடைய ஆணவம் மட்டும் வாழ வேண்டும் என்று நினைக்கிறோமோ, ஆண்டவர் நம்மையும் துரத்தி விடுகிறார். எப்போது அதற்கு மாறாக இறைவனுடைய இரக்கத்தின் வாய்க்கால்களாக, அன்பின் வாய்க்கால்களாக நாம் மாறி போகிறோமோ, அப்பொழுது ஆண்டவர் நம்மை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறார், நம்மோடு தங்குகிறார். இந்த திருப்பீடத்தில் இன்றைக்கு உடைக்கப்படுகின்ற அவருடைய உடலை நாம் பெற்றுக்கொள்ளுகிற பொழுதெல்லாம் நாமும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாற வேண்டும் என்றால், எப்படி நம்முடைய மண்ணின் மைந்தர் மறைசாட்சி புனிதர் தேவசகாயம் கடைசி வரையிலும் எத்தனை துன்பங்கள் நேரிட்ட பொழுதும், தன்னுடைய உடலை அவர்கள் சுக்குநூறாக நொறுக்கிய பொழுதும், ஒரு பொழுதும் அதற்கு மேல் அவர் தவறிழைப்பதற்கு சம்மதிக்கவில்லை. மாறாக எனக்கு இனிமேல் கடவுளே எல்லா ஆதாரமும் என்றைய நம்முடைய தியான பாடல் கேட்டது போல அவரே எனக்கு மீட்பரானார், அவரையே நான் நம்பியிருக்கிறேன் என்கிற துணிச்சலோடு வாழுகிற பொழுது எத்தனை சோதனைகள் வந்தாலும் அவற்றையெல்லாம் தூக்கி தூர போட்டுவிட்டு நம்முடைய இதயத்தை ஆண்டவனின் இல்ல கோயிலாக மாற்ற முடியும். மாற்றுவதற்கான வரம் கேட்டு தொடர்ந்து மன்றாடுவோம். நம் அனைவரையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நாம் அனைவரும் எழுந்து நின்று நம்முடைய தேவைகள் விண்ணப்பங்களை எல்லாம் நம்முடைய பாதுகாவலர் புனித தேவ சகாயத்தினுடைய கரங்களை ஒப்புக் கொடுத்து ஆண்டவர் தாமே நம்மை ஆட்கொள்ள வேண்டும், ஆசீர்வதிக்க வேண்டும், நம்முடைய வல்லமையால் நிரப்பி நம்முடைய தேவைகளுக்கு வழங்க வேண்டும் என உருக்கத்தோடு மன்றாடுவோம். கண்களை மூடி கரங்களை குவித்து சிறப்பாக நம்முடைய தேவைகளுக்காக நாம் ஜெபிப்போம். தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் இயேசையா, உம்மை போல அன்பு செய்ய யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க எவரும் இல்லையே, நீர் போதும் என் வாழ்விலே இயேசையா, நீர் போதும் என் வாழ்விலே, நீர் போதும் என் வாழ்விலே இயேசையா, நீர் போதும் என் வாழ்விலே. மழை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே. மழை
போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே.
கண்மணி போல் என்னை காப்பவரே,
உள்ளங்கையில் நினைப்பவரே,
பொறித்தென்னை கண்மணி போல் என்னை காப்பவரே,
பொறிந்தென்னை நினைப்பவரே.
நீர் போதும் என் வாழ்விலே இசையா, நீர் போதும் என் வாழ்விலே.
நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே.
தாயும் தந்தையுமா எங்கள் அன்பு இறைவா, இது உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் நாளை உம்முடைய திருவடிகளை நாடி வந்திருக்கிறோம் ஐயா. எங்கள் பாதுகாவலர், இது பொதுநிலையினுடைய பாதுகாவலராக இருந்து கொண்டிருக்கின்றவர், எங்களைப் போல இது இறை விசுவாசத்திலையுமே பற்றி கொண்டவர், எனக்கு ஆண்டவர் மட்டும் போதும் என்று சொல்லி வாழ்ந்தவர், உன்னதமான புனித தெய்வ சகாயத்தினுடைய அந்த உன்னதமான திருத்தலத்தை நாடி வந்திருக்கிற வேளையில் நாங்கள் நாள் நற்செய்தியிலும் மறையுரையிலும் கேட்டதைப் போல இது மக்கள் யார் என என்னை சொல்கிறார்கள் என்று சொல்லி ஆண்டவர் கேட்ட வேளையில் இறைவாக்கினரில் ஒருவர் திருமுழுக்கு யோவானாக இருக்கலாம், எலியாவாக இருக்கலாம் என்று சொல்லி சொன்ன வேளையில் நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று சொல்லி, இது உன்னை நீ அறிந்து கொள், உன் உள்ளத்தில் இருக்கிற உன்னை பற்றி தெரிந்து கொள் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை ஆழமாக அறிந்து கொள்ள அழைப்பு விடுக்கிறார். அன்பு மகனே மகளே, உமக்காக நான் என்னுடைய உடலை கொடுத்தேன், உயிரை கொடுத்தேன், இரத்தத்தை சிந்தினேன், நீ வாழ்வட வேண்டும், மீட்பு பெற வேண்டும் என்பதற்காக. அதே போல இது நாளிலே அவருடைய திருவடிகளை நாடி வந்திருக்கிற வேளையிலே அன்பு இயேசுவே, என்னுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா. இதை என்னுடைய பிள்ளைகள் மன உருக்கத்தோடு வேண்டுகின்ற